வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் Sulochana Suresh. கடந்த ஒரு வருடமாக நான் வந்து கதைகள் எழுதிட்டுருக்கேன். சென்னையில் நடக்கும் நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி ஒய்எம்சிஏ நந்தனம் காலேஜில் நடந்துகிட்ருக்கு. டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த புத்தக கண்காட்சி நடைபெறும். இந்த வருடம் இந்த புத்தக கண்காட்சியில் என்னுடைய புத்தகம் ஒன்றும் வந்திருக்கு, என் காதல் கவிதை நீதானே. இந்த கதையை வந்து நான் ஒரு தளத்தில் வந்து போட்டி கதையாக எழுதி ப்ரைஸ் கிடைச்ச கதை இது. இரண்டாம் பரிசு கிடைச்ச கதை இது. லவ் அண்டு ஃபேமிலி சப்ஜெக்ட் தான், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வாங்கி படித்து பாருங்கள். இந்த புத்தகம் வந்து புத்தக கண்காட்சியில் அருண் பதிப்பகத்தில் கிடைக்கும். ஸ்டால் எண் வந்து நானூற்றி பதினொன்று, நானூற்றி பன்னெண்டு, ஃபிஃப்த்து ரோவில் இந்த ஸ்டால் இருக்குது. புத்தக கண்காட்சி போகிறவங்க கண்டிப்பாக ப வாங்கி படித்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நேரடியாக புத்தகம் வாங்க முடியாதவங்க கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அதில் வந்து நீங்கள் ஆர்ட்ரு பண்ணியும் வாங்கிக்கலாம். இந்த கதை புக்கை வாங்கி படித்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க. இது என்னுடைய சேனல். இந்த சேனலை நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிரலாம். இது வரைக்கும் நான் வந்து மூன்று கதைகள் முடிச்சிருக்கேன். மூன்று கதைகள் வந்து எழுதிட்டுருக்கேன். ஜனவரியிலேருந்து என்னுடைய கதைகள் வந்து தொடர்ந்து வரும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வந்து பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னுடைய கதைகளை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். உங்களுடைய கருத்துக்கள் வந்து எனக்கு இன்னும் நல்ல ஊக்கங்களை கொடுத்து இன்னும் நிறைய நல்ல கதைகளை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.